துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிரன் உச்சம். சும்மாவே நீங்க எல்லாம் செய்வீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு 1 8 குடையவன், 8 குடையவன் உச்சம் பெற்று 6ஆம் வீட்டில் மறைகிறான். 8 குடையவன் உச்சம் பெற்று 6ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. 8 குடையவன் குட்டிச்சுவராக்குவான்னு பேரு. அந்த 8 குடையவன் 6இல் மறையும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை உண்டாக்குவான். ஸோ அப்போ பணத்தை ரொம்ப ஜாகிரதையா பார்த்துக்கணும். இந்த சீட்டு கம்பெனியில போடுறது, சிட் ஃபண்டில் போடுறது போன்ற விஷயங்கள், ஷேர் மார்க்கெட்ல 1 லட்சம் போட்டா மாசம் 8,000 ரூபாய் எனக்கு வாடகை வருது நம்புறது போன்ற பைத்தியக்காரத்தனத்தெல்லாம் முதல்ல நிறுத்திக்கணும். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிப்போம். உண்மையிலே சொல்ல போறேன், நமக்கு நல்லா சம்பாதிக்க தெரியும். சம்பாதிக்க தெரியாமலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா சேர்த்து வைக்க தான் தெரியாது. எப்படியாவது எங்க இருந்தாவது ஒருத்தன் வந்து ஜம்ப் பண்ணி நம்ம கிட்ட இருக்கிற காசை பிடிங்கிட்டு போயிடறான். அதுதான் பிரச்சனை. துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் பணத்தை இழந்து கொண்டே இருப்பீர்கள். சகல சௌபாகியங்களும் குரு பார்வை இழந்தார்களோ அவர்களெல்லாம் இப்படித்தான் கஷ்டப்படுவார்கள். குரு 8 அஷ்டம குரு, அஷ்டம குரு 8லே மறைந்து விட்டதால் உங்களுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனையும் ஏற்படுகிறது. குரு மறைந்தாலே லக்ஷ்மி போச்சு. குரு இல்லாத இடம் சூன்யம். குரு மன்னித்தால் நீங்கள் பிழைக்கலாம். குரு மன்னிக்காத வரை நீங்கள் பிழைப்பது சாத்தியமே கிடையாது. உலகெங்கிலும் இருக்கும் அம்மன் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடந்து முடிந்தது. சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு வந்து உச்சமடைந்தார். சுக்கிரன் உச்சம்னா உச்சம். முத்தே முத்தம்மா முத்தம்மன்னு தரலாமா. சுக்கிரன் உச்சம்னா அந்த மாதிரி பல பேர் வீட்டுல முத்த சத்தங்கள் எல்லாம் கேட்பதற்கு காரணமே சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் இல்வாழ்க்கையில் இன்பம்னு சொல்றாங்க. ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கு, என் மனைவிட்ட பாய் சொல்லிட்டு ஒரு முத்தா கொடுத்துட்டு போறேன்னா அது காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் இருந்தாதான் இந்த இணைப்பு பிணைப்பு எல்லாம் வரும். இல்லைன்னா நம்ம வந்து ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையை போல ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஒரு ஒட்டுதல் இல்லாத ஒரு பசையற்ற முத்தம் போன்றவையெல்லாம். ஸோ அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார். கலைகள் எல்லாம் உயரப்போகிறது. கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், ஒளிக்கலை கலைஞர்கள், ஒளிப்பட கலைஞர்கள் போன்றவர்கள் சிறக்கப் போகிறார்கள். என்னென்னமோ நடக்க போகுது இந்த சுக்கிரனுடைய உச்சத்தால. இதோட சேர்ந்த அடிஷனல் பெனிஃபிட்டா ராகுவோட சேர்றார். ராகுவும் கூட இருக்கார். சுக்கிர மித்திரன் ராகு. சுக்கிர மித்திரன் ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படி காப்பி கொட்டெல்லாம் அரைக்கும் போது கொஞ்சம் சிக்கரி போட்டு காப்பி கொட்டை அரைக்கிற மாதிரி ஒரு கிக்கு எல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ அந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் சேரும் பொழுது ஒரு ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், இன்பங்கள் போன்றவற்றை பற்றிலாம் பார்க்க போறோம். இல்வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற அத்தனையும் ஏற்படுவது இந்த சுக்கிர பகவானால் தான். இவர் உச்சம் பெற்று ராகுவோட சேரும் பொழுது என்ன ஆகும்? லவ் அண்ட் லஸ் ரெண்டும் சேரும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, இது வரைக்கும் என் மனைவி கூட எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல சார், அவ கூட வாழவே பிடிக்கல சார், இவன் மனுஷன் சார், இவெல்லாம் இவ கூட மனுஷன் வாழ்வானா சார் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நீங்களும் உங்க மனைவியும் பழைய பழைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்து இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி புதிதாக ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீங்க. சார் வாழ்க்கைங்கிறது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால வாழவே முடியாது. உங்க நண்பன் பண்ண தப்பு, உங்க ஃப்ரெண்டு பண்ண உங்க மேலாளர் திட்டின திட்டு, உங்க சொந்தக்காரன் பேசின வார்த்தை எல்லாத்தையும் நினைவு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மூளையில அவ்வளவுதான், வாழவே முடியாது. இந்த ஹிருதய கூட்டுல இடமே இருக்காது. ஸோ கடவுள் மறதின்னு ஒரு வியாதியை படைச்சதே பல கெட்ட விஷயங்கள் எல்லாம் மறந்து போறதுக்கு தான். ஸோ அதுக்காக தான் மறதிங்கிற வியாதியவே படைச்சான். சுக்கிரனுடைய உச்சம் என்பது உங்களுடைய புகழின் உச்சம், பெயரின் உச்சம், மதிப்பின் உச்சம், உங்களுடைய அறிவின் ஆற்றலின் பிரபலத்தின் உச்சம் என்று பொருள் கொள்ளலாம். இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குறீங்க, அப்படி என்னதான் சார் சுக்கிரன் உச்சம் செய்ய போறார்? சுக்கிரன் என்னென்னமோ பண்ண போறார் சார். உங்க ராசிக்கு அப்படியே பணமழையை கொட்ட போறார். சுக்கிரன் நினைச்சாருன்னா என்ன வேணா செய்வார். சுக்கிரன் நினைச்சாருன்னா உங்களை அப்படி கோடீஸ்வரன் ஆக்கி அப்படி ராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணி இல்ல ஸ்வீட் சாப்பிட்டு ஜம்முன்னு உட்கார வச்சு பார்ப்பாரு. இதெல்லாம் சுக்கிரனால முடியும். அதனாலதான் நிறைய பேர் நம்ம ஜாதகத்துல கேட்கும்போது எனக்கு சுக்கிர தசை எப்பங்க வருது, எனக்கு எப்பங்க சுக்கிரன் அடிப்பாரு அப்படிலாம் கேட்கிற காரணம் என்னன்னா, சுக்கிரன் வந்துட்டாலே கேம் சேஞ்ச் ஆகும், கேமே சேஞ்ச் ஆகும். சுக்கிரன் நினைச்சா ஆட்டத்தையே மாற்றக்கூடிய சக்தியுடையவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார், அடைந்து விட்டார், நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. இதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள், நாம் என்ன செய்யணும், நமக்கு வேலை கிடைக்க என்ன செய்யணும், நமக்கு குழந்தை பிறக்க என்ன செய்யணும், நமக்கு வீடு வாசல் வண்டி வாங்க என்ன செய்யணும், நம்ம சுக்கிரன் உச்சத்தை பயன்படுத்தி நமக்கு நல்ல விதமான வாழ்க்கை அமைய என்ன செய்ய வேண்டும் போன்றவற்றாம் நாம் ராசி ரீதியாக பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறது? துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிரன் உச்சம். சும்மாவே நீங்க எல்லாம் செய்வீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு 1 8 குடையவன், எட்டுக்குடையவன் உச்சம் பெற்று ஆறாம் வீட்டில் மறைகிறான். எட்டுக்குடையவன் உச்சம் பெற்று ஆறாம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. சில பேர் சொல்லுவாங்க இது விபரீத ராஜயோகம், எட்டுக்குடையவன் உச்சம் பெற்று ஆறில் மறை. எட்டுக்குடையவன் தன் புத்தியை காட்டதான் செய்வான். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான்னு பேரு. அந்த எட்டுக்குடையவன் ஆறில் மறையும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை உண்டாக்குவான். வியாதி, கடன், கஷ்டம். ஸோ அப்போ பணத்தை ரொம்ப ஜாகிரதையா பார்த்துக்கணும். ரெண்டு கூடிய செவ்வாய் வேற வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த ஜேப்படி திருடர்கள், வழிப்பறி திருடர்கள், இப்பெல்லாம் ஜேப்படி திருடர்கள் பல வடிவங்களில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நேரடியா வராம உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீ MLM பண்ணு, இந்த புனித நீர் வந்து, இந்த நீர் வந்து ஒரு பாட்டில் குடிச்சிங்கன்னா மூட்டு வலி சரியாயிரும், இந்த தண்ணீரை வந்து பிடிச்சி பிடிச்சி நீங்க வித்துட்டே இருக்கணும், என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் இவர்கள் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் MLM LH RH LH RHன்னு பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா எல்லா பணமும் தூக்கிட்டு அவங்க ஓடி போயிடுவாங்க. ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த சீட்டு கம்பெனியில போடுறது, சிட் ஃபண்டில் போடுறது போன்ற விஷயங்கள், ஷேர் மார்க்கெட்டில் 1 லட்சம் போட்டால் மாதம் 8,000 ரூபாய் எனக்கு வாடகை வருது நம்புறது போன்ற பைத்தியக்காரத்தனத்தெல்லாம் முதல்ல நிறுத்திக்கணும். இது போன்ற பைத்தியக்காரத்தனத்தால தான் நமக்கு வந்து பணத்தை இழக்கிறோம். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிப்போம். உண்மையிலே சொல்ல போறேன், நமக்கு நல்லா சம்பாதிக்க தெரியும், சம்பாதிக்க தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் சேர்த்து வைக்க தான் தெரியாது. எப்படியாவது எங்க இருந்தாவது ஒருத்தன் வந்து ஜம்ப் பண்ணி நம்ம கிட்ட இருக்கிற காசை பிடிக்கிட்டு போயிடறான், அதுதான் பிரச்சனை. அல்லது எதிரியாவது கொண்டு போய் நம்ம இழந்துடுறோம். துலாம் ராசிக்காரர்கள் எல்லாம் பணத்தை இழந்து கொண்டே இருப்பீர்கள். ஸோ 8ஆம் வீட்டுக்கு 1 8 குடையவன் யார் சுக்கிரனாகி சென்று விட்டான். அந்த சுக்கிரன் உச்சம் பெறுகிறான். 8 குடையவன் உச்சம் பெறுவதால் அசையா சொத்துக்களை நீங்கள் பெறுவீர்கள். சொத்து, எங்க அப்பாவோட சொத்து வரப்போகுது, எங்க அம்மாவோட சொத்து வரப்போகுது, அந்த சொத்தை நான் வந்து மாதிரி கோர்ட்டு கேஸ்ல இருந்த பிரச்சனை சரியா போகுது, நீங்க குடும்ப சொத்து அது வந்துச்சுன்னா என் லைஃபே சரியாயிடும் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். 8ங்கிறது தரித்திரம். இந்த தரித்திரம் என்பது வந்து சரியாகும். எங்க வீட்டுல ஒரே காசே இல்லை சார், ரொம்ப கஷ்டப்படுறோம் சார், என்ன பண்றதுன்னே தெரியல, ஒரு மளிகை சாமான் வாங்குறது கூட கஷ்டமா இருக்கு. இனி அதெல்லாம் ஒன்றும் ஏற்படாது. இனிமேல் சகல சௌபாகியங்களும், யார் ஒருவர் வந்து குரு பார்வை இழந்தார்களோ அவர்களெல்லாம் இப்படித்தான் கஷ்டப்படுவார்கள். ஏன்னா 3 6 கூடியவனாக குரு மறைந்து விட்டான். குரு 8லே மறைந்து விட்டான். குரு 8 அஷ்டம குரு, அஷ்டம குரு 8லே மறைந்து விட்டதால் உங்களுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனையும் ஏற்படுகிறது. குரு மறைந்தாலே லக்ஷ்மி போச்சு. குரு இல்லாத இடம் சூன்யம். குரு தான் எல்லாம். அந்த குரு இழந்து விட்டாங்க. அதனால 2 கூடிய செவ்வாய் வேற, பணத்திற்கு அதிபதி வேற வக்கரமா இருக்கார். அப்ப என்ன பண்ணும், முருகப்பெருமானுடைய வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். முருகா முருகா, குரு காலில் போய் விழணும். குரு மன்னித்தால் நீங்கள் பிழைக்கலாம். குரு மன்னிக்காத வரை நீங்கள் பிழைப்பது சாத்தியமே கிடையாது. ஸோ அதனால உங்களுக்கு வந்து இந்த துலாம் ராசிக்காரருக்கெல்லாம் மிக அற்புதமான நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. அடி தூள் பண்ண போறீங்க, கலக்க போறீங்க, நல்லா இருக்க போறீங்க. உங்களுக்கு வந்து என்ன சார் இவ்வளவு குத்து குத்திட்டு நல்லா இருக்க போறேங்கிறீங்க, எப்படி நல்லா இருக்க போறீங்க என்றால் 8 கூடிய 6ஆம் வீட்டிலே உச்சம் பெற்று விபரீத ராஜயோகம்னு சொன்னேன் இல்லையா, அது ஏற்படும். திடீர்னு ஒரு பெரிய மனிதரை சந்திப்பீங்க. அந்த பெரிய மனிதர் ஒரு வாய்ப்பு தருவார். அந்த வாய்ப்புங்கிற கயிறை பிடிச்சி மேல வந்து எப்படியாவது பழச்சிப்பீங்க. அவ்வளவுதான். இதையாவது உருப்படியா பண்ணுங்க. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் தப்பு, இது வரைக்கும் தப்பு மேல தப்பு மேல தப்பு மேல தப்பு பண்ணியாச்சு. இனிமே வரக்கூடிய பெரிய மனிதர்கள், ஒரு பெரிய மனிதர் உங்கள்கிட்ட பழகுறாருன்னா அந்த டீசென்சியை மெயின்டைன் பண்ணிக்கிங்க. இந்த பெரிய மனிதரை பெரிய மனிதராகவே வச்சிருக்க பழகுங்க. நம்ம என்ன பண்றோம், அந்த பெரிய மனிதர்கிட்ட டக்குன்னு உடனே ஒரு ரெசியூம் எடுத்து நீட்டி வேலை வாங்கி தர சொல்லி கேட்குறோம். அந்த பெரிய மனிதர்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம், உடனடியாக நம்ம வந்து பணம் ஒரு 1 லட்ச ரூபா கடன் கேட்குறோம். அந்த பெரிய மனிதரை நம்ம ரொம்ப ரொம்ப சில்லறத்தனமா ஹேண்டில் பண்ணி அந்த பெரிய மனிதர் நம்மகிட்ட பழகவே முடியாத அளவுக்கு உடச்சு போட்டுறோம். நமக்கு நம்மளே அதை பிரேக் பண்ணிக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான். அவர்களை நீங்க பத்திரமா வச்சிருந்தீங்கனாலே அவங்களுக்கு போதுமான ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா நமக்கு அதுக்குரிய அந்த பொறுமை தான் நமக்கு இல்லை. ஸோ துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சுக்கிரன் உச்சம் என்பது மிக அற்புதமான ஒரு விஷயமாக உங்களுக்கு கருதப்படுகிறது. ராசிநாதன் என்னைக்குமே ஒன்று சொல்றேன், யாரையுமே நம்ப வேண்டாம். நீங்க எதையுமே நம்ப வேண்டாம். நீங்க கடவுள் மறுப்பு கொள்கையாளராக கூட இருங்கள், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. உங்க தன்னம்பிக்கையை நம்புங்க, அதான் சாமி. உங்க முயற்சியை நம்புங்க, அதான் தெய்வம். உங்க வியர்வையை நம்புங்க, அதான் வந்து வெள்ளி காசு. இதை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்காகத்தான் நாங்கள் பெரும் பொருட்செலவில் ஸ்ரீமடத்திலே செய்கிறோம். ஸ்ரீமடம் எங்க இருக்குன்னு கேட்டு வாங்க. நீங்க எல்லாம் திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.